நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளிப்பதை நினைவுபடுத்தக்கூடிய விதமாக ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீப திருவிழா நாளில் மலை மீது மகா தீபமானது ஏற்றப்படுவது வழக்கமாகுங்க. மேலுமே திருவண்ணாமலை மலை மீது தீபம் ஏற்றப்பட்ட பிறகுதாங்க அனைத்து வீடுகளிலும் தீபம் ஏற்றுவது வழக்கமாகும். அந்த வகையில் திருவண்ணாமலையில் தீப திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்பொழுது என்பதை கோவில் நிர்வாகமானது வெளியிட்டிருக்குதுங்க. கார்த்திகை தீப திருவிழா எப்பொழுது கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது, பரணி தீபம் எப்பொழுது, மகா தீபம் எப்பொழுது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்த உடனே முத்தி தரக்கூடிய ஆன்மீக தலமாகவும் விளங்கக்கூடியது திருவண்ணாமலையாகுங்க. இங்கே இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான விழாவாக சொல்லக்கூடியது கார்த்திகை மாதத்தில் நடைபெறக்கூடிய திரு கார்த்திகை தீப திருவிழா தாங்க. கார்த்திகை தீப திருவிழா நாளில் மாலை நேரத்தில் கோவிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட அண்ணாமலையின் உச்சியில் ஏற்றக்கூடிய மகா தீபத்தை நம்ம தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அன்றைய நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது முத்திய கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே திருவண்ணாமலையில் தீப திருவிழா நடத்துவதற்கு புராணங்களில் பல கதைகள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. புராண கதைகளின்படி சிவபெருமான் ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சியளித்த திருநாள் தான் திருக்கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக லிங்கோத்பவ மூர்த்தியாக சிவபெருமான் வெளிப்பட்டதும் இதே நாளில் தான் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே சிவபெருமானை எப்பொழுதும் பிரியாமல் இருக்க வேணும் என்பதற்காக தவம் செய்து கிரிவலம் வந்த பார்வதி தேவிக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில் எட்டு இடங்களில் ஜோதி வடிவமாக எட்டு விதமான ரூபங்களை திருக்காட்சி அளிச்சிருக்கிறாருங்க. தன்னுடைய உடல்ல சரிபாதிய அம்பிகைக்கு அளித்ததும் அர்த்த நாளீஸ்வரராக காட்சி தந்ததும் திருக்கார்த்திகை தீப திருநாளில் தான் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட கார்த்திகை தீப திருநாள் இந்த வருஷம் டிசம்பர் மூணாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி தொடங்கி டிசம்பர் மூணாம் தேதி வரை நடைபெற இருக்குதுங்க. இந்த விழா குறித்த அட்டவணை விவரங்களை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகமானது வெளியிட்டிருக்குதுங்க.
திருக்கார்த்திகை தீப திருவிழா நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு காலை ஆறு மணி முதல் ஏழு பதினைந்துக்குள்ளான நேரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்க இருக்குதுங்க. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை வெள்ளி கற்பக விருட்சகம் வெள்ளி காமதேனு வாகனமானது நடைபெற இருக்குதுங்க. மேலுமே நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வெள்ளி ரிஷப வாகனத்தில் அண்ணாமலையார் பார்த்தீங்கன்னா திருவீதி உலா வராரு. நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வெள்ளி ரதத்தில் திருவீதி உலா நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குது. நவம்பர் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமூர்த்திகள் மகாரதம், அதாவது காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள்ள வடம் பிடித்தல் நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குதுங்க. தீப திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சியான க கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் மூணாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு பரணி தீபமானது ஏற்றப்படுதுங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மகா தீபமானது திருவண்ணாமலையில் ஏற்றப்பட இருக்குது. மேலுமே திருவண்ணாமலையில் தீப திருவிழா நாளில் கோவிலுக்கு சென்று மகா தீபத்தை தம தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மலை மீது சென்று மகா தீபத்தை தரிசிக்கவும் ஆன்லைன் மூலமாக முன்பதிவு செய்ய வேணுங்க. காலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபத்தையும் மாலையில் மலை மீது ஏற்றக்கூடிய மகா தீபத்தையும் தரிசனம் செய்வதற்கு குறிப்பிட்ட அளவிலான பக்தர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவது வழக்கமாகுங்க. இது தொடர்பான அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே போல மகா தீபத்திற்கு நெய் காணிக்கை செலுத்துபவர்களும் ஆன்லைன் வழியாக காணிக்கை அளிக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குதுங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத சிவாலயங்களில் அக்னித்தலமாக இருக்கக்கூடியது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயமாகுங்க. திருவண்ணாமலையை நினைத்தாலே முத்தி தரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே ஆலய அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலை அம்பிகையும் நம்ம தரிசனம் செய்வது எவ்வளவு சிறப்பானதோ, ஆனந்தத்தை தரக்கூடியதோ, அதே அளவுக்கு இறைவனை மனதில் நினைத்து கொண்டு அந்த மலையை நம்ம கிரிவலம் வருவது நம்முடைய உள்ளமும் உடலும் நலம் பெறும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. கிரிவலம் செல்வதற்கு அனைத்து நாட்களும் உகந்த நாட்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வது அனைத்தையும் விட சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய கம்பீரமாக காட்சி தரக்கூடிய அண்ணாமலையை சுற்றி எக்கோண வடிவில் எட்டு சிவலிங்கங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அவை பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் அமைஞ்சிருப்பது சிறப்புக்குரிய விஷயமாகுங்க. ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வழியில் ஆதி அண்ணாமலை, நேரு அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், பதினாறு விநாயகர் கோவில்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழு முருகன் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது கோவில்கள் கொண்ட தெய்வீக கிரிவல பாதையானது திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்குதுங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சேஷாஸ்திரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சுரத்குமார் போன்றோரோட ஆசிரமங்களும் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அவர்களது தேவைக்கு ஏற்றபடி முன்பதிவு செய்து கொண்டு அறைகள் எடுத்து தங்கவும் வசதி இருக்குதுங்க. நிறை மாத கர்ப்பிணிகள் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது தன்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை மட்டும் நினைத்து கொண்டு எப்படி போவாங்களோ அதே போல் கிரிவலம் செல்லும்போது நம்ம சிவபெருமானை மட்டும் நம்முடைய மனதில் நினைத்து கொண்டு அவருடைய திருப்பெயரை உச்சரித்தபடியே நம்ம பக்தியுடன் கிரிவலம் போ நடந்து போக வேணுங்க. கிரிவலம் போகும்போது எறும்பு புற்றுகளுக்கு நம்ம அன்னமிட்டாலோ இல்லைன்னா இனிப்புகளை வாங்கி வைத்தாலோ போதுங்க, பெரும் புண்ணியம் நமக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் எத்தனாயிரம் எறும்புகள் சாப்பிடுதோ அத்தனாயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணிய பலனானது நமக்கு கிடைக்குங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் தொடங்குவதற்கு முன்னாடி அண்ணாமலையார் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூத நாராயணரை தரிசனம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு அவருடைய அனுமதியை பெற வேணும். பூத நாராயணர் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம் ஆவார். அவரை வணங்கிய பின்னாடி வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை நம்ம வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையும் நம்ம தரிசனம் செய்ய வேணும். அதற்கு பிறகு கோவில் ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வர தொடங்க வேணுங்க. இப்படித்தாங்க கிரிவலத்தை நம்ம தொடங்க வேணும். அதுதான் நியதியும் கூட. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது அடி உயரம் கொண்ட அண்ணாமலையே பல யுகங்களாக இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இது கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் மாறி இருப்பதாக சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த மலையின் சித்தர்கள் பலரும் தற்போது சூட்சும வடிவில் தவம் செய்து வருவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் வாழக்கூடிய ஆன்மீக பூமியாகவும் திருவண்ணாமலை சொல்லப்படுதுங்க. அதனால தான் திருவண்ணாமலையில் மலையை வலம் வந்து வழிபடுவதால் முத்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்ட திருவண்ணாமலை கிரிவல பாதையில் விநாயகர் கோவில், அஷ்டலிங்கங்கள், ஜீவ சமாதிகள், திருக்குளங்கள், தீர்த்தங்கள் என மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது கோவில்கள் அமைஞ்சிருக்குதுங்க. பல்வேறு நகரங்களிலிருந்து ஊர்களிலிருந்து எண்ணற்ற சித்தர்கள் இந்த நகரத்துக்கு வந்து வாழ்ந்து சமாதி அடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அவர்களில் ரமணர், சேஷாத்ரி சாமிகள், விசிறி சாமிகள், குரு நாம் நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர் போன்றோர் குறிப்பிடத்தக்கவங்களாவாங்க. இவங்க சமாதிகள் கிரிவல பாதையில் அமைஞ்சிருக்குதுங்க. முத்தி தரக்கூடிய தலங்களில் திருவண்ணாமலை நினைத்தாலே முத்தி தரும் அப்படின்னு சைவர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஆறு பிரகாரங்களையும் ஒன்பது ராஜகோபுரங்களையும் கொண்ட ஆலயமாகுங்க. மேலுமே இந்த கோவில் மலை அடிவாரத்தில் இருப்பது ரொம்பவே தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகும். இந்த சிவாலயத்தில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரங்கால் தூண்களை கொண்ட ஆயிரங்கால் மண்டபமானது அமைஞ்சிருக்குது. அதற்கு பக்கத்தில் பாதாள லிங்கங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் போன்றவை இங்கே அமைஞ்சிருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகுங்க. சிவபெருமான் இந்த தலத்தில் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறாரு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மலையே சிவலிங்கம் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க.
மேலுமே பார்த்திங்கன்னா அம்மன் உண்ணாமுலை ஆவாங்க. முருகன், விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், பெருமாள், பைரவர், பிரம்மலிங்கம், பாதாளலிங்கம் போன்ற சன்னதிகளும் இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆலயத்தில் ஆறு கால பூஜைகளானது தினமும் நடைபெறுது. பஞ்ச பருவ பூஜைகளும் சுக்கரவாரம் மற்றும் சோமவார பூஜைகளும் இந்த ஆலயத்தில் நடைபெறுவது வழக்கமாகுங்க. பஞ்ச பருவ பூஜைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, சதுர்த்தி போன்ற பூஜைகளாகுங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து தங்களுக்கு குழந்தை பிறக்க வேணும் அப்படின்னு வேண்டிக் கொள்வாங்க. அப்படி அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா கரும்பு தொட்டில் போட்டு மீண்டும் கிரிவலம் வந்து வேண்டிக் கொள்வாங்க. இப்படி கரும்பு தொட்டிலிடுவது இந்த கோவிலில் முக்கிய நேர்த்திக்கடனாகவும் சொல்லப்படுதுங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.